நமஸ்காரம். இன்றைக்கு ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு சனீஸ்வரன் ஆலயத்தை குறித்து பார்வையிடலாம். அதற்கு முன் என் சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவும், வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஷேர் பண்ணவும். சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு ஏதாவது விதமான கஷ்டம் வந்தால் சனி தசையா அப்படி என்று கேட்பார்கள். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்றெல்லாம் நம் நாட்டில் கூறுவது வழக்கம். ஆனால் தொடர்கதையாக தொடர்ந்து வரும் துன்பத்தை போக்கி கஷ்டங்களை நீக்கி மகிழ்ச்சியும் அமைதியும் தரக்கூடின சனீஸ்வரனுக்கு vizhuppuram அருகே தனி கோயில் ஒன்று இருக்கிறது. இந்தியாவில் சனீஸ்வரனுக்கு என்று தனி கோயில் இருப்பது இந்த இடத்தில் மட்டும்தான். இங்கு 21 அடி உயர சனீஸ்வரன் சிலை இருக்கிறது. இதுதான் இந்தியாவிலேயே பெரிய சனீஸ்வரன் சிலை. இது ஒரு அதிசய கோயில். இந்த கோயிலில் உண்டியல் கிடையாது. தனியார் பெயரில் அர்ச்சனை செய்வதும் இல்லை. கருப்பும் நீலமும் கலந்த உடையை அணிந்த சனீஸ்வர பகவான் இடம் கால் தரையிலும் வலங்கால் பிரம்மாண்டமான காக வாகனத்தில் மீது வைத்து அருள் பாலிக்கிறார். சனிப்பெயர்ச்சிக்கு பிற்பாடு சனீஸ்வர பகவானுடைய வழிபாடு பெருகி வருகிறது. அவர் பயமுடுத்தும் கடவுள் இல்லை. அவர் ரொம்பவும் நியாயஸ்தன். தப்பு பண்ணவரவங்களை மட்டும் தண்டிக்கிற கிரகமானது சனி. அவரை பிரீதிப்படுத்த ஸ்தோத்திரங்கள், ஸ்லோகங்கள், கற்பூரம், அர்ச்சனை இவை எதுவுமே தேவையில்லை. நீங்கள் நேர்மையாக, நியாயமாக, கடின உழைப்புடன் உங்கள் கடமையை செய்து வந்தாலே போதும், சனி வந்து பிரீதிப்படுவர். அதனாலேயே இந்த கோயிலில் உண்டியலும் அர்ச்சனையும் எதுவுமே பார்க்க முடியாது. vizhuppuram Tirukkoyilur வழியில் 15 கிலோமீட்டர் தொலைவில் கல்பட்டு என்ற சிற்றூரில் இந்த சனீஸ்வரன் கோயில் அமைந்துள்ளது. விழுப்புரத்திலிருந்து பேருந்து போகிறது. மாம்பழப்பட்டு என்ற இடத்தில் இறங்க வேண்டும். அங்கிருந்து 1 கிலோமீட்டர் நடந்தால் கல்பட்டு இருக்கிறது. கல்பட்டில் சுயம் பிரகாச ஆசிரமம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த ஆசிரமத்துக்குள் இந்த சனீஸ்வரன் கோயில் கட்டப்பட்டுள்ளது. சனீஸ்வர பகவான் நின்ற கோலத்தில் இருக்கிறார். 21 அடி உயரம். யோக சனீஸ்வரன் என்று பெயர். சனீஸ்வரனின் இடது கால் பீடத்தில் பதிந்துள்ளது. வலக்கால் அவரது வாகனமான காகம் மீது இருக்கிறது. சனீஸ்வரன் சந்நிதிக்கு மேல் கோபுரம் எழுப்பப்பட்டிருக்கிறது. கோபுரத்தில் 9 கலசங்கள் உள்ளன. அவற்றை நவக்கிரக கலசங்கள் என்று சொல்கிறார்கள். சனீஸ்வரனுக்கு காலை மாலை 2 வேளையும் பூஜை நடக்கிறது. துன்பம் நீங்கி இன்பம் ஓங்கி செழிக்க வேண்டும் என்று விரும்பும் ஒவ்வொருவரும் சென்று தரிசிக்க வேண்டிய கோயில் இது. நன்றி, வணக்கம்.